இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கடச்சனேந்தல். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஃபினிஷிங் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. மூணு பாத்ரூம் வந்துடும். ரெண்டு அட்டாச்சு, ஒன்று காமனாக வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். செண்டு வந்து நாலு சென்டில் இருக்குது இந்த வீடு. விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு லட்சம். நாங்கள் மீடியேட்ரு, எங்களுக்கு வந்து ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன் வாங்குவோம். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.